திமுக முன்னணி நடந்தாங்க அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டுல நடத்தணும் ஏன்னா அவர் திமுக அவனுடைய முன்னாள் எம் எல் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று லெஷ்மந்தியம் தொகுதியுடைய திமுக எம்எல்எனுடைய மகனும் கூட கலைஞர் ஐயாவே கையில புரிச்சு அந்த பயணத்துக்கு பாராட்டி போடுவாங்க எனக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிக்யூட்டி ஓப் பைச் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல அதுல தேவனாங்கிரி சேர்க்க இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது

தமிழனையும் தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பத்திரிகை அரசல்புறத்துல நீங்க செய்தி போட்டீங்கனால யூகிச்சமோ இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு உண்மைதான் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிட் பேக் கமிஷன் நடத்திருக்கு

வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற விதங்கள் நடந்துச்சுன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டு வருகிறார் தமிழாக்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிஃப்டாக கமிஷன் ஊழல் என்று சொல்லுவதை விட இதுல கிஃப்டாக் நடத்தது லாஜ்மா இருக்க முறையா பயன்படுத்தாமையை முறையா பயன்படுத்தாமல் ஃபேக்கான தனியாக கல்லாய் வழித்து அப்பறாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியான இருக்காங்க முதலமைச்சர்

பண்ணாலும் ாங்கைது கோய தமிழ்நாட்டுல எல்லோருக்கும் தெரியும் நிக்கிறக்கப்புறம் ஒரு பெரிய மாஃபியா ஒரு சாதாரண மனிதருக்கு கூட தெரியும் திமுக வந்த பிறகு டாஸ்மாக வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீத உயர்ந்த முப்பத்தி மூணாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடி ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல பாதிரும் ஊழல் நடத்த

திகாரப்பூர்வமாக 12 நாள் வரைக்கும் கேபிள் இன்டர்நெட் மார்க்கெட் சன்ோ இல்ல அந்த செப்டம்பர் நடுவுல இருந்து செப்டம்பர் வரைக்கும் ஒரு சர்வீஸ் ஏதோ இருக்கு மொத்தம் சாட் ஆப்சன் ஏதேனும் பொறுத்தவரை சொல்ல மாட்டாங்க ஏசிய கனெக்ட் சர்வீஸ் कितने ਦਿਨக்கு இல்லைக்கிங்களேங்களே பொறுத்தவரை பிரச்சனக்கு ஜலந்தா டிஸ்பிசிங் இல்லங்க ஒரு கோடி பைனல் தொகை போற இன்னர் பத்த இல்ல கிரட்ட போய் ஆல் ஃபங்க்ஷன்